Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக ஒரு சூப்பரான ஃபார்ம் லேண்டுங்க. Pollachi to Coimbatore main highway road பேஸ்லேருந்து மிக அருகில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ஒரு 5 to 6 ஏக்கர் வரைக்கும் இருக்கிற சூப்பரான ஃபார்ம் லேண்டு தான் நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 1 ஏக்கர், 2 ஏக்கர், 50 சென்ட்டு மினிமம் ரேஞ்சு தான் வச்சுருக்கீங்க. ஒரு 25-30 சென்ட் இருந்தாலும் போதும் அப்படின்னு ஐடியா பண்ணிங்கன்னா 30 சென்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கொடுக்கலாம். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற ஃபுல் ப்ராப்பர்ட்டியுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சேலுக்கு தான் இருக்குதுங்க. ரோடு ஒர்க் வந்து பார்த்துட்டிங்கன்னா நடந்துட்டு இருக்குது. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, ரோடு ஒர்க் வந்து போயிட்டுருக்குது. இப்போ உங்களுக்கு ரோடு ஒர்க் ஸ்டார்ட் ஆகி வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் போயிட்டுருக்குதுங்க. இன்னும் ஒரு 20 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. தனி கேட் வச்சு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு 1 ஏக்கர் எடுத்தாலும் ஆஃப் ஏக்கர் எடுத்தாலும் வந்து பார்த்துட்டிங்கன்னா தனி கம்பி வேலி கேட் உங்களுக்கு வச்சு கொடுத்துருவாங்க. ரோடு ஃபேஸில் வந்து ப்ராப்பர்ட்டி வந்துடுங்க. லீகல் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா டைட்டில் கிளியரான டாக்குமெண்ட்டு. ஃபார்ம் லேண்ட் அப்படிங்கிறது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தென்னந்தோப்புங்க. செம்மண் காடு வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. ரெட் சாயில், பியூர் ரெட் சாயிலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு மெயின் ஹைவே ரோட்டுக்கு பக்கத்தில் அதிகமாக கேட்பீங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில், மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸும் கூட ட்ராவல் டைம் ஆகாது. அந்தளவுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான தென்னந்தோப்புங்க. உங்களுக்கு 30 சென்ட்டு, 50 சென்ட்டு, 1 ஏக்கர் எவ்வளோ நீங்கள் எடுத்துட்டிங்கனாலும் சரி, 30 சென்ட் எடுத்தாலும் அதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு வெரைட்டி ட்ரீஸ் வந்து எவ்வளோ நீங்கள் பிரித்து வாங்கினாலும் ட்ரீஸோடய எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு ட்ரீஸோடு வேண்டாம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் பார்க்குறீங்க, ப்ளைன் லேண்டாக வேணும்னாலும் இதுலேயே ப்ளைன் லேண்ட் இருக்குது. ப்ளைன் அக்ரிகல்ச்சர் லேண்டும் உங்களுக்கு எடுத்து கொடுத்துடலாம். நீங்கள் எந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் எடுத்தாலுமே அந்த ப்ராப்பர்ட்டிக்கு என்னென்னு உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். ரோடு ஃபேஸ் வந்துடும் உங்களுக்கு, ஃபுல் ஃபென்சிங் வித் கேட் வந்துடும். அது போக தனி போரு, தனி கிணறு, சர்வீஸு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லேண்டில் 6 ஏக்கருக்கு இருக்குதுங்க. நீங்கள் எவ்வளோ பிரிக்கிறீங்களோ அந்த ஏக்கருக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸெல்லாம் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் போதும். இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து நாங்கள் ரெடியாக இருக்கோம். பட் ஃபார்ம் லேண்டெல்லாம் வாங்கினா வந்து நம்ம மந்த்லி ஒன்ஸ், வீக்லி ஒன்ஸ்லாம் வந்து பார்க்க முடியாது. ஸோ இன்வெஸ்ட் பண்ணலாம், பட் பார்க்குறதுக்குலாம் ஆட்கள் ரெடியாக வேணும் அப்படின்னு ஐடியா பண்ணிங்கன்னா இந்த ப்ராஜெக்ட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே வந்து எல்லாத்துக்குமே அடக்கமாக நாங்கள் ஆட்கள் ரெடியாக வச்சுருக்கிறோம். பராமரிப்புக்காகட்டும், ஒரு உழவு ஓட்டுதலாகட்டும், மெயின்டைன் பண்ணுறதுக்காகட்டும், வாட்டருக்கு வந்து எல்லாத்துக்குமே ஒரு மட்டை வாழை விழுந்தால் கூட அதை வந்து ஒரு ஓரமாக பொறுக்கி போடுறதுக்காகட்டும் நீட்டாக வச்சுருக்கு. இதே மாதிரி வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி நீட்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு எங்ககிட்ட வந்து பண்ண ஸ்டாஃப்ஸ் ரெடியாக இருக்காங்க. ஸோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஐடியா பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா கோயம்புத்தூரில் சைட்ஸ் வந்து 10 லட்சம் 20 லட்சம் போயிடுச்சு. ஸோ ஃபார்ம் லேண்டாக வந்து இங்கே வாங்குறதுக்கு ஒரு நல்ல ஆஃபர் இருக்குதுங்க, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ டேரெக்டாக வந்து நம்ம ஓம் சாய் செட்டில் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, நேரடியாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தான் எப்போவுமே இருக்கும். ஏரியா க்ரீனிஷாகவும் இருக்குங்க, வாட்டர் சோர்ஸ் நல்லாயிருக்கும், நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். பக்கத்தில் வந்து ஃபார்ம் ஹவுஸ் கிட்டத்தட்ட வந்து பக்கத்தில் ஒரு 10 ஃபார்ம் ஹவுஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம லேண்டும் டெவலப் ஆயிரும், நம்மளுக்கு பக்கத்தில் வந்து ஆட்களும் வந்துடுவாங்க. இப்போ ப்ராப்பர்ட்டி வந்து ஊருக்கு பக்கத்தில் மிக அருகில் அமைஞ்சிருக்குது, பஸ் ரூட்டு மேலே அமைஞ்சிருக்குது, மெயின் ஹைவே ரோட்டுக்கும் பக்கத்தில் உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டியை வந்து டேரெக்டாக விசிட் பண்ணுறதுக்கு நம்ம ஓம் சாய் எஸ்டேட் யூடியூப் சேனலுக்கு வந்து contact பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் contact பண்ணி நேரில் வந்து பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபர்தர் ஃபியூச்சர் நல்ல வீடியோஸ்க்காக ரெடியாக வச்சுக்கோங்க.